வணக்கம். Cine Cine Mini Mini Anupama Parameswaran. சமீபத்தில் டில்லு ஸ்கொயர் அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தை பார்த்தேன். அந்த தெலுங்கு திரைப்படத்தில் படம் முழுக்க கதாநாயகியாக வந்து தன்னுடைய திறமையை ஆழமாக பதித்திருந்தார் அனுபமா பரமேஸ்வரன். அது பார்க்கும்போதே அந்த அனுபமா பரமேஸ்வரன்ட்ட நான் பார்த்ததில் வந்து என்னென்னா ஒரு நேட்டிவிட்டின்னு இருக்கு இல்லையா, அந்த நேட்டிவிட்டி ஒன்று இருந்துச்சு. மண் வாசனை அப்படின்றது ஒன்று, சவுத் இந்தியன் லுக் இருக்குல்ல, அது அப்படியே. ரெண்டாவது, எப்படிப்பட்ட கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரமாகவே மாறி இயல்பாக நடிக்கக்கூடிய ஆற்றல் அது அந்த நடிகையிடம் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. அப்படி வரும்போது அப்படியே பின்னோக்கி அப்படியே திரும்பி பார்த்து அப்படின்னு இருக்குல்ல, அப்படியே பிரேமம் படம் வரும்போதே அந்த பிரேமம் படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் எந்த அளவிற்கு ஆழமாக தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்துக்கு உயிர் தந்திருந்தார் அப்படின்றத அந்த பிரேமம் படம் பார்க்கும்போதே யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி நான் வந்து மலையாள நண்பர்களிடம் கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, இவங்க பேர் அனுபமா பரமேஸ்வரன் சொல்லி. ஏங்க இந்த கேரக்டருக்கு என்ன இவ்வளவு கேஷுவலாக சாதாரணமாக அந்த பொண்ணு இருக்குது, ரொம்ப சாதாரணமாக இருக்குது, ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்கு, கொஞ்சம் கூட மிகை நடிப்பே இல்லையே, ரொம்ப ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸு, இந்த பொண்ணுகிட்ட நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்னு. இப்போ அதில் வந்து சாய் பல்லவி நடிச்சிருந்தாங்க. சாய் பல்லவிட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து இயல்பாக நடித்திருந்தார்களோ அதே போல் அனுபமா பரமேஸ்வரன், அனுபமா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கதாக பிரேமம் படத்தை பார்க்கும்போது நான் உணர்ந்தேன். அதுக்கு பிறகு கொடி திரைப்படத்தில் அனுபமா நடிக்கும் போதும் எனக்கு அனுபமாவின் நடிப்பு மீது அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டானது. அது பிறகு ஜோமோன்ற சுவிசேஷங்கள் அப்படின்னு மலையாள படம், துல்கர் சல்மான் கதாநாயகன். துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக அனுபமா பரமேஸ்வரன் படம் முழுக்க வந்திருந்து தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்துக்கு கனக்கச்சிதமாக பொருந்தி இருந்தார். கிட்டத்தட்ட அனுபமாவை தவிர வேறு யார் நடித்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ பொருத்தமாக இருக்காதுன்ற மாதிரி நான் படம் பார்க்கும்போது நினச்சேன். அதுக்கு பிறகு குருப்புன்னு ஒரு படம், அதுவும் துல்கர் சல்மான் கதாநாயகன் தான். அதில் கதாநாயகி அனுபமா. இல்லையா, அது இந்த பொண்ணு வந்து ரொம்ப சாதாரணமாக நடிக்குது. ஆக்சுவலாக பாடல் காட்சிகளை நடனம் ஆடுமும் சரி, காதல் காட்சிகளில் வந்து ரொமான்டிக்காக பெர்ஃபார்ம் பண்ணும்போதும் சரி, அதுக்கு பிறகு காதலனுடன் அப்படியே நெருக்கமாக இருக்கக்கூடிய காட்சிகளிலும் சரி, கொஞ்சம் கிளாமர் காட்சிகளிலும் சரி, இந்த பொண்ணு இயக்குநர்கள் என்ன கூறுறாங்களோ அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அப்படியே நடிக்கும் போல இருக்குது. ஆக்சுவலாக நல்லா பண்ணுதே. சிரிக்கும் போதெல்லாம் ஒரு அழகு இருக்கும் அந்த பொண்ணுகிட்ட, அழகாக இருக்கும் அந்த சிரிப்பு, அந்த பற்களுடைய அமைப்பு, அந்த முக அமைப்பு, பொதுவாகவே அந்த பொண்ணுகிட்ட இருக்கக்கூடிய ஒரு இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த இளமையின் துள்ளல், இது எல்லாமே அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும். ஆக்சுவலாக ரசிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும் அப்படின்னு வரும்போது இது ஆக்சுவலாக என்ன சொல்லப்போனால் தெலுங்கில் வந்து பிரேம படம் எடுக்கும்போது தெலுங்குலேயும் தான் மலையாளத்தில் நடித்த அதே கேரக்டர்லேயே தெலுங்குலேயும் நடிச்சிருக்கு ஆக்சுவலாக அனுபமா. பிறகு புனித் ராஜ்குமார் கூட கன்னட திரைப்படத்தில் நடிச்சிருக்கு. ஆக்சுவலாக இப்போ அதை இருஞ்சாலக்கூடாதுன்னு சொல்லி கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரை சேர்ந்த பொண்ணு தான் அனுபமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட திரைப்பெண் ஒரு இளம்பெண் தமிழ் திரைப்படத்தில் நடித்து அப்படின்னு, தமிழ் திரைப்படங்களில் நடித்து அப்படின்னு, கன்னட திரைப்படத்தில் நடித்து, தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து அப்படின்னு. தெலுங்குல பார்த்தா அநேகமாக அங்கே இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் எல்லாருக்கூடயும் சர்வானந்த் கூட நடிச்சிருக்கு, நானி கூட நடிச்சிருக்கு, ராம் போத்தினேனி கூட நடிச்சிருக்கு. அநேகமாக அங்கே இருக்கக்கூடிய பிரபல கதாநாயகர்கள் யார் யார் இருக்காங்களோ எல்லாரு கூடயுமே அந்த இளம்பெண் நடித்தாகி விட்டது, இப்போவும் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து பொதுவாக அப்படி அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, அதாவது அனுபமா பரமேஸ்வரன் ஒரு திறமையான நடிகை, எப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதில் நடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ள நடிகை அப்படின்றத வந்து தொடர்ந்து படங்களில் காட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு சைரன் திரைப்படத்தை பார்த்தேன், ஜெயம் ரவி ஆக்ட் பண்ண படம். அதில் பார்த்தா ஜென்னிஃபர்னு ஒரு கதாபாத்திரம், பியூட்டிஃபுல் கேரக்டர். அந்த ஜென்னிஃபர் படம் பார்க்கும்போதே, ஜெனிஃபர் கேரக்டர் பார்க்கும்போதே எனக்கு இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணை வந்து போட்டது நல்ல விஷயமாச்சே, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சேன். அதுக்கு பிறகு அதர்வாவுக்கு ஜோடியாக தள்ளி போகாதே அந்த திரைப்படத்தில் கதாநாயகி அப்படின்றது. அப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு மொழிகளில் தயாரிக்கப்படக்கூடிய திரைப்படங்களில் தன்னுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி படம் பார்ப்போருடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளம் நடிகையாக இருந்து கொண்டிருக்கிறார் அனுபமா பரமேஸ்வரன் அப்படின்றத பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா திறமை வாய்ந்த நடிகைகள் தொடர்ந்து இங்கு உருவாகக்கூடிய திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் அப்படின்றதான நம் அனைவருடைய ஆசையும். அதனால் அந்த அளவுக்கு பல திறமைகளை கொண்ட ஒரு இளம் நடிகையாக அனுபமா இருக்கிறார் அப்படின்னு வரும்போது உண்மையாகவே அது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயந்தான். தொடர்ந்து அனுபமா பரமேஸ்வரன் நல்ல வாய்ப்புகளை பெற்று தன்னுடைய திறமைகளை அனைத்து படங்களிலும் வெளிக்காட்டட்டும், வெளிக்காட்டி மக்களுடைய உள்ளங்களில் இடம்பெறட்டும் என்று வாழ்த்துகிறேன்.